ஹாய், இன்றைக்கி நம்ம முட்டைகோஸில் வடை எப்படி செய்கிறன்றதை பார்க்க போகிறோம். எல்லாருமே மேக்ஸிமம் வெங்காயத்தில் வடை செஞ்சு சாப்பிட்ருப்பீங்க. முட்டைகோஸில் வடை செஞ்சு சாப்பிட்றது யாருக்குமே அவ்வளோவா தெரியலை. அதனால் இன்றைக்கி நம்ம முட்டைகோஸில் வடை எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க பார்ப்போம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள் என்னென்னா கருவேப்பிலை, கடலை மாவு, அரிசி மாவு, வெங்காயம், மிளகாய், கோஸு, உப்பு, மிளகாத்தூள், காயத்தூள், சோம்பு. இப்போ நம்ம என்ன செய்யணும்னு பார்ப்போம். வெங்காயம், மிளகாய், கோஸு மூணுத்தையுமே நல்லா சின்ன சின்னதாக நறுக்கிக்குவாங்க. நறுக்கி அதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்குவாங்க. முதல்ல கோஸை போட்டுக்குவாங்க. அப்புறம் நீங்கள் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் நறுக்குனா ஒவ்வொன்றையாக எடுத்து உள்ளே சேர்த்துக்குவாங்க எல்லா இன்க்ரீடியண்ட்டையும். அடுத்து உப்பு, அதுக்கப்புறம் கருவேப்பிலையை பிச்சு போட்டுக்குவாங்க. மிளகாய் சின்ன சின்னதாக நறுக்குனதை எடுத்து அதோட சேர்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனும் சோம்பு ஒரு ஸ்பூனும் போட்டுக்குவாங்க. போட்டு கடலை மாவு உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குவாங்க. சேர்த்து அதை பொறுமையாக இந்த மாதிரி பிசைங்க. பிசைஞ்சிட்டு ஃபுல்லத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி அதை இப்போ நான் காட்டுற மாதிரி பிசைஞ்சுக்குவாங்க. இந்த பதத்துக்கு வர்ற வரைக்கும் நல்லா பிசைஞ்சுக்குவாங்க. பிசைஞ்சிட்டு இப்போ கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் வடையை கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக பிச்சு போடுங்க. ரொம்ப பெருசாக போட்டிங்கன்னா வடை வந்து சரியாக வேகாது. வடையை போட்டுட்டு நீங்கள் சிம்மில் வச்சுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து வடையை திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு எப்போவும் நீங்கள் வடையை வேக வைப்பீங்களா அதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா, வடை ரெடி ஆகிட்டா? இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி செஞ்சு சாப்பிடுவீங்க. டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, பார்க்கவே உங்களுக்கு சூப்பராக இருக்கா? எனக்கு இந்த வடை தான் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு பார்ப்பேன். குக்கிங் வீடியோ மட்டும் இல்லை, நம்ம சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போய் சேனலில் போய் என்னென்ன வீடியோலாம் போட்டிருக்கேன்றதை பார்த்துக்குவாங்க. அதில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு யூஸ் ஆகலாம். வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாடா.